மறுபடியுமாக உங்கள் ஒ- ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர் இல்லையா? இப்பொழுது Hawally camp drama sister lead பண்ணுறவங்க மாலா சிஸ்டர், சமாதானத்தின் வழி. வாங்க சிஸ்டர்.
என்னடா என் வாழ்க்கையில் ஒரே பிரச்சனையாக இருக்குது. டியூட்டியில் போனால் மாமா பாவா கிருகர் வைக்கிறாங்க. டுவெல் ஹவர்ஸ் டியூட்டி பார்த்தாச்சு, ஆனாலும் ஒரு சமாதானம் கிடைக்க மாட்டேங்குது. டுவெண்ட்டி ஃபோரும் பார்த்தாச்சு, அதுலேயும் ஒரு சமாதானம் கிடைக்க மாட்டேங்குது. ரூமில் வந்து பார்த்தா அவள் ஏதோ டிக்டாக் பண்ணுறா, ப்ளூடூத்தை ஹெட்செட்டு வச்சுட்டு. அவள் தான் நயன்தாராவா, அதனால அவள் டிக்டாக் பண்ணுறாளாம். என்ன பண்ணுறதுக்கு சமாதானத்தின் வழி கிடைக்காதா? வீட்டிலேருந்து ஃபோன் வந்தால் இன்னும் சம்பளம் அனுப்பலையே சம்பளம் அனுப்பலையேன்னு சொல்கிறாங்க. அங்கேயும் ஒரு சமாதான வழி கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்ணதுக்கு? சமாதானத்தை தேடி எங்கே போகிறதுக்கு நம்ம? சரி, சமாதானத்தை தேடி நம்ம போவோம், ஆடியன்ஸ்கிட்ட கேட்டு பார்ப்போம். சமாதானத்து வழி எங்கே தெரியும், எங்கே கிடைக்கும் மேடம்? சொல்லுங்கள் மேடம்.
உங்க இருதயத்துல எங்க சமாதானம் கிடைக்குதோ அங்க கிடைக்கும்.
ஐயோ, சமாதானத்து வழி கேட்டால் இப்படியா? சரி, சமாதானத்தை பற்றி கோகுலில் பார்ப்போம். ஆ, கோகுலையும் காட்ட மாட்டேங்கே சமாதானத்தின் வழி. என்ன பண்ணுறதுக்கு? சரி, கொஞ்சம் நடந்து பார்ப்போம், சமாதானத்து வழி கிடைக்கும் எப்படியாவது. ஆ, ஒரு மேடம் வராங்க. இந்த மேடத்திட்ட சமாதானத்து வழி கேட்டால் சொல்லுவாங்களா இருக்கும். ஹலோ மேடம், சமாதானத்து வழி தெரியுமா உங்களுக்கு? ஐயையோ
ப ப ப ப ப.
ஐயோ, இது என்னடா சமாதானத்தின் வழி கேட்டா இப்படி பேசுது? இது எதுக்கும் தெரியாதா சமாதானத்தின் வழி? இனி யார்கிட்ட கேட்கறதுக்கு சமாதானத்தின் வழி? யாருமே வரமாட்டாங்களா சமாதானத்தின் வழி காட்டுப்பிடிக்க கண்டுபிடிக்கிறதுக்கு? என்ன பண்ணுறதுக்கு? இந்த ஒரு மேடம் வராங்க, நல்ல லுக்ஸ் நைஸாக இருக்கிறாங்க மேடம். மேடம், சமாதானத்து வழி கண்டுபிடிச்சி தருவீங்களா மேடம்?
உங்களுக்கு சமாதானத்துக்கு வழி தெரியணும் அப்படிதானே?
ஆமாம் மேடம்.
வாங்க, இப்படி நேராக போங்க.
சரி
அப்போ கொஞ்சம் டேன் திரும்புங்க, ஒரு ரவுண்டாக போடு வரும்.
சரி சரி.
அதுக்கு பக்கத்தில் ஒரு கேஎஃப்சி கடை இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஒரு சுக்காப்பி கடை இருக்குது. அங்கே சமோசா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஐயோ மேடம், நான் சமாதானத்து வழியை கேட்டா நீங்க சம்பூசா சொல்றீங்களா மேடம்?
வாங்க வாங்க,
எங்க மேடம் போறதுக்கு சமாதானத்து வழி கேட்டா சம்பூசா சொல்றாங்களா இவங்க?
நேராக போங்க. நான் சொல்கிறதே கேளுங்க. நேராக போங்க, கொஞ்சம் திரும்புங்க, ஒரு ரவுண்டாக போடு வரும்.
சரி சரி. ம்
பக்கத்தில் ஒரு கேஎஃப்சி கடை இருக்கும்.
ம்
பக்கத்தில் ஒரு சுக்காப்பி கடை இருக்குது. அங்கே போய் சுக்காப்பி குடிச்சிட்டு சமோசா சாப்பிடுங்க. ரொம்ப நல்லா இருக்கும், சமாதானமும் இருக்கும் உங்களுக்கு.
அந்த மேடத்திட்ட கேட்டா அது அப்படி சொல்லுது, இந்த மேடம் கேட்டா சம்பூசாவை காட்டுறாங்க. இவங்களுக்கும் தெரியாத சமாதானத்தின் வழி? யார்கிட்ட கண்டுபிடிக்கிறதுக்கு? சரி, வேற யாரா வராம இருப்பாங்க.
ஆ மேடம் பார்க்க நல்ல லுக்ஸாக இருக்காங்க, அழகா போட்டிருக்கிறாங்க, எல்லாம் கிடைக்குமா இருக்கு. அப்போ இங்கே சமாதானத்தின் வழி மேடம், சமாதானத்தின் வழி எங்கே கிடைக்கும் மேடம்?
என்னம்மா கேட்டீங்க?
சமாதானத்தின் வழி.
சமாதானம் எனக்கு இந்தியாவுல சமாதானம் கிடைக்கல. அங்க ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, குவைத்துக்கு போனா சமாதானம் கிடைக்கும். நான் இங்க வந்து இங்க வந்து சமாதானத்துக்கு வழி எங்க இருக்குன்னே தெரியாம நானும் தேடிட்டு இருக்கேன். நீங்க பார்த்தா சொல்லுங்க, நானும் உங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஐயே, இந்த மேடத்துக்கு சமாதானம் தெரிய மாட்டுக்கு. அந்த மேடம்னா அப்படி அது கேட்க மாட்டேன். இந்த மேடம்னா சம்பூசா வாங்க சொல்கிறாங்க. யாருக்குமே தெரியாதா சமாதானத்தின் வழி? செங்கடா போகிறதுக்கு சமாதானத்தின் வழி. ஐயோ, என்ன பண்ணுறதுக்கு சமாதானத்தின் வழி?
ஹலோ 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 ஹலோ, என்ன புலம்பிகிட்டே இருக்கீங்க?
அக்கா, சமாதானத்தின் வழி எங்கக்கா கிடைக்கும் சொல்லுங்கக்கா.
என்ன கொஞ்ச நேரமா எல்லாருக்கிட்டையும் என்னென்னோ கேட்டுட்டு இருக்கீங்க?
ஆமாக்கா, ஒரு மேடத்திட்ட கேட்டா அவங்களுக்கு பேச முடியல, இன்னொரு மேடத்திட்ட கேட்டா சம்பூசா காட்டி தராங்க, மூணாவது மேடத்திட்ட கேட்டா அவங்களுக்கே ஒரு சமாதானம் கிடைக்க மாட்டேங்குதான்.
ஆ ஓ
எனக்கு ஒரு சமாதானத்தின் வழி கண்டுபிடிக்கணுக்கா, சொல்லுங்க தாங்கக்கா.
ஓகே ஓகே, உங்களுக்கு இப்போ சமாதானத்தை பற்றி தெரியணும்.
ஆமாக்கா.
ஓகே, நான் சொல்லித்தரேனே சமாதானத்துக்கு வழி.
சரிக்கா, சொல்லுங்கக்கா. நீங்க அதுன்னு யாருக்கா?
ஏசப்பாவை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
ஏசப்பா
ஏசப்பாவை பற்றி தெரியாதா?
தெரியாதுக்கா.
கேட்டதே இல்லையா?
ஐயே, கேட்கவே இல்லை.
ஓகே, நான் சொல்லித்தரேன் ஏசப்பாவை பற்றி.
சரி சொல்லுங்கக்கா.
ஓகே, பைபிளை பற்றி தெரியுமா?
அதுன்னு என்னக்கா?
பைபிள் ஒரு புக்கு, வேதாகம புத்தகம் பார்த்ததே இல்லை.
அப்படியா? ஐயே, தெரியாதேக்கா எங்களுக்கு.
போச்சுடா.
ம்
சரி, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், கற்றுக்குறீங்களா?
ஆ சரிங்கக்கா, கண்டிப்பாக ஏற்றுக்கிடுவோம்.
கண்டிப்பாக ஏசப்பாவை ஏற்றுக்கொள்வீங்களா? சமாதானம் வேணுமா உங்களுக்கு?
ஆமாம், கண்டிப்பாக வேணும் சமாதானத்தின் வழி.
ஓகே, நான் உங்களுக்கு இப்போ ஒரு பைபிள் தரேன்.
சரி.
ஓகே, அந்த பைபிளில் வந்துட்டு ஏசப்பா உங்களுக்கு சமாதானத்தை பற்றி எப்படி சொல்லி கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு இந்த பைபிளை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓக் ஆ சரி
ஆனால் இப்போ வந்து ஒரு சில வசனங்கள் மட்டும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன்.
சரி அக்கா.
ஓகேவா?
ஓகே.
இப்போ இந்த பைபிள் வந்து மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கிறது.
ஆ
ஒன்று பழைய ஏற்பாடு, ஒன்று வந்து ஏசப்பா இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்கள், மூன்றாவது புதிய ஏற்பாடு.
ஓகே.
ஓகேவா?
ம்
பழைய ஏற்பாடு காலத்தில் பார்த்தோன்னா ராஜாக்களுக்கும் ஆண்டவர் வந்து நிறைய வார்த்தைகளை கொடுத்துருக்காரு சமாதானத்தை பற்றி.
அப் அப்படியாக்கா?
ஆ அப்போ அதில் ஒரு தீர்க்கதரிசி, ஏசாயா தீர்க்கதரிசி ஒன்பதாம் ஒன்பதாம் அதிகாரத்தில் ஆறாம் வசனத்தில் சொல்லியிருக்காரு பாருங்க.
ம் ம்
நமக்கு ஒரு குமார் ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். அப்போ இந்த ஏசப்பா இந்த உலகத்துல பிறக்க முன்னாடியே சொல்லிட்டாங்க அவர் சமாதான பிரபு. ஓகேவா?
ஓகே.
இந்த உலகத்துல அவர் வந்து ஜனிச்ச பிறகு இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்கள்லையும் எப்படி சொல்லுகிறாரு? சமாதானம். இந்த உலகத்துல இருந்தப்ப அவர் என்னது சமாதானத்தை பற்றி அதிகமா சொல்லி இருக்கிறாரு. ஓகேவா? அவர் இறந்த சமாதானத்து உலகத்துல இருக்கும் பொழுது சீடர்கள்ட்ட சொல்றாங்க, ஒரு வீட்டுக்குள்ளாடி நீங்க போகும்போது அவங்க வந்து சமாதானம் என்று சொல்லி நீங்க அந்த வீட்டுக்குள்ளாடி பிரவேசிங்க. ஓகேவா?
ஓகே.
பெரும்பாடுள்ள ஸ்திரீ வந்துட்டு கஷ்டத்தோட வர அவளுக்கு வந்து நீ சமாதானத்தோட போ என்று சொல்றாரு. ஆனா அவர் இறந்த பிறகு அவர் சீஷர்களுக்கு தரிசனமாகும் போது என்ன சொல்றாரு?
உங்களுக்கு சமாதானம்.
சமாதானம்.
ஓகேவா? இந்த நேரத்திலும் இந்த ஸ்கிட்டு மூலம் என்ன நமக்கு படிக்கிறோம் அப்படின்னா, சமாதானம். இந்த உலகத்தில் சமாதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சமாதானத்தை நமக்கு இயேசு ஆகிய கிறிஸ்துவானவர் நமக்கு தருவார். எல்லாரும் அந்த சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
வானம் பூமி படைத்திருந்தும்
ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு சமாதானத்து வழி கிடைச்சிட்டு.
வாடினேன் உன்னை இழந்ததினால், தேடி மீட்டிடு
வானம்
என்னை அனுப்பினதால் ஓடி வந்தேன் மானிடனாய்.
அனுப்பினதால் ஓடி வந்தேன் மானிடனாய். தேடி ரட்சிக்க பிதா என்னை அனுப்பினதால் தேடி வந்தேன் மானிடனாய். பாவம் பார பரிசுத்தனாய் பாவி உன்னை அழைக்கிறேன் பார். பாவம் பாரா பரிசுத்தனாய் பாவி உன்னை அழைக்கிறேன் பார். உன் பாவம் யாவையும் சுமப்பேன் என்றேன், பாதம் தன்னில் இளைப்பாறவா. உன் பாவம் யாவையும் சுமப்பேன் என்றேன், பாதம் தன்னில் இளைப்பாறவா. உம்மை நேசிக்கின்றோம் நான், உம்மை நேசிக்கின்றோம் நான். கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்போமோ?